3 வயதில் விளையாடிக் கொண்டிருந்த போது தவறுதலாக ரயிலேறி தமிழ்நாட்டுக்கு வந்த சிறுவன் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது குடும்பத்தை தேடி சென்ற போது நடந்த சோக climax. மும்பையில் வசித்து வருபவர் 35 வயதான வீரேஷ். இவர் 32 ஆண்டுகளுக்கு பிறகு ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டம் அதோனியில் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் தனது குடும்பத்தை கண்டுபிடித்து அவர்களுடன் சேர்த்து வைக்கும்படி மனு ஒன்றை அளித்துள்ளார். அதற்கு துணை கலெக்டர் மௌரிய பரத்வாஜ் வீரேஷுக்கு உதவி செய்வதாக கூறியுள்ளார். வீரேஷ் 3 வயதாக இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் அவரது வாழ்க்கையையே மொத்தமாக மாற்றிவிட்டது. 28 ஆண்டுகளுக்கு முன்பு அதோனி நகரத்தின் வெங்கண்ணம்பேட்டையில் தனது தந்தை ஜனார்த்தனன், தாய் பத்மா மற்றும் பாட்டி அஞ்சன்னம்மாவுடன் வீரேஷ் வசித்து வந்துள்ளார். அப்போது 3 வயது இருக்கும்போது வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த வீரேஷ் வீட்டின் அருகே இருந்த ரயிலில் ஏறி தமிழ்நாட்டுக்கு தவறுதலாக சென்றுள்ளார். பின்னர் ரயில்வே போலீசார் அந்த 3 வயது சிறுவன் வீரேஷை சென்னையில் வைத்து மீட்ட நிலையில் தனது அம்மா, அப்பா மற்றும் பாட்டி பெயரை தவிர வேறு எதையும் சரியாக சொல்லவில்லையாம். இதனால் அங்கு இருந்த ரயில்வே போலீசார் 1994ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதியன்று சென்னையில் உள்ள ஒரு உறைவிட பள்ளியில் வீரேஷை சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மும்பை சென்ற அவர் அங்குள்ள ஒரு ஆதரவற்றோர் இல்லத்தில் தங்கி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து அங்கேயே வசித்து வந்துள்ளார். தற்போது அவருக்கு திருமணமாகி மனைவி உள்ள நிலையில் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். வீரேஷ் மும்பையில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேலை செய்து வருகிறார். இதற்கிடையேதான் 32 ஆண்டுகளுக்கு பின் தனது பாட்டி மற்றும் பெற்றோரை தேடி அதோனி நகரத்திற்கு வந்த வீரேஷ் ஹிந்தி மற்றும் மராத்தி மட்டுமே பேசிய நிலையில் அதிகாரிகள் அவரது உறவுகளை தேடி வந்தனர். இந்நிலையில் வீரேஷின் புகைப்படம் செய்தித்தாளில் வந்ததை அடுத்து இதை பார்த்த வீரேஷின் தாய்மாமா ஜெகதீஷ் இது சிறுவயதில் காணாமல் போன தனது தங்கை மகன் என்பதை அறிந்து போலீசார் மற்றும் துணை கலெக்டர் மௌரிய பரத்வாஜ் மூலம் வீரேஷை சந்தித்தார். தனது தாய் தந்தை மற்றும் பாட்டியை சந்திப்பேன் என மிகுந்த ஆசையுடன் காத்திருந்த வீரேஷுக்கு பயங்கர அதிர்ச்சி காத்திருந்தது. வீரேஷ் காணாமல் போன பிறகு அவரை பல இடங்களில் தேடிய அவரது அப்பா ஜனார்த்தனன் 1997ஆம் ஆண்டு இறந்து விட்டார். அவரது அம்மா பத்மா 2001ஆம் ஆண்டும் அவரது பாட்டி அஞ்சன் அம்மா 2011ஆம் ஆண்டிலும் இறந்துவிட்டதாக வீரேஷின் மாமா கூறியுள்ளார். இந்த செய்தியை கேட்ட வீரேஷ் மனமுடைந்து கண்கலங்கிய நிலையில் தனது தாய்மாமா ஜெகதீஷ், அத்தை லக்ஷ்மி மற்றும் அவரது பிள்ளைகளின் உறவுகள் கிடைத்ததைக் கண்டு மட்டற்ற மகிழ்ச்சியடைந்தார். இதுகுறித்து வீரேஷின் மாமா ஜெகதீஷ் கூறுகையில், சிறுவயதில் 1993ஆம் ஆண்டு வீரேஷ் காணாமல் போனான் என்றும் பல இடங்களில் தேடியும் அவன் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். சிறுவயதில் பெற்றோரை பிரிந்த வீரேஷ் தற்போது இங்கு வந்தாலும் அவனது பெற்றோர் இவனை பிரிந்து விட்டனர்.
இருப்பினும் எனது தங்கை மகன் எங்கள் குடும்பத்திற்கு கிடைத்திருப்பது கடவுளின் ஆசிர்வாதம் என்றார். 3 வயதில் காணாமல் போன சிறுவன் 30 வருடங்கள் கழித்து தனது குடும்பத்துடன் சேர்ந்திருக்கும் இந்த சம்பவம் தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது.